வணக்கம், என் பேர் ஆகாஷ், ஒரு பேர் ஸ்ரீராம். நாங்கள் பிரதாபராமபுரத்தை சேர்ந்தவங்க. ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடலான்ட்டு இருக்கோம். பாடலாமா? வெள்ளி புடியருவா வெடல புள்ள கையருவா எல்லாமே, வெள்ளி புடியருவா வெடல புள்ள கையருவா எல்லாமே, அந்த சொல்லி அடிச்சருவா சுழட்டுதடி நெற்கதிர எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ராசாவே. தங்க புடியருவா தருமரோட கையருவா எல்லாமே, அட தங்க புடியருவா தருமரோட கையருவா எல்லாமே, அந்த தங்க புடியருவா தருமத்தை தான் காத்து நிற்கும் எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ராசாவே. ஆத்துக்குள்ள ஊத்து வெட்டி அவளும் நானும் பல் விளக்க எல்லாமே, அட ஆத்துக்குள்ள ஊத்து வெட்டி அவளும் நானும் பல் விளக்க எல்லாமே, அவ ஆத்துக்குள்ள சொன்ன சொல்லு ரொம்ப போட்டு வீசுதடி எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ராசாவே. தங்க புடியருவா தருமரோட கையருவா எல்லாமே, அட தங்க புடியருவா தருமரோட கையருவா எல்லாமே, அந்த தங்க புடியருவா தருமத்தை தான் தாங்கி நிற்கும் எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ராசாவே. வெள்ளி புடியருவா விடல புள்ள கையருவா எல்லாமே, வெள்ளி புடியருவா விடல புள்ள கையருவா எல்லாமே, அந்த சொல்லி அடிச்சருவா சுழட்டுதடி நிற்கதிர எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ஐயாவே. உம்முகத்தை பார்த்தேனடி என் ஜனத்தை பகைச்சனடி எல்லாமே, அடி உம்முகத்தை பார்த்தேனடி என் ஜனத்தை பகைச்சனடி எல்லாமே, அடி ஓடி வாடி ரெண்டு பேரும் தூர தேசம் போயிடலாம் எல்லாமே கிளியே அடடா, நான் என்னதான் செய்ய போறேன் தங்கமே, உங்க முகந்தான் ஜொலிக்குது ராசாவே. இப்போ நாங்கள் ஒரு கருப்பசாமி பாட்டு பாடலான்ட்டு இருக்கோம். பெற்றால் தி ராமணத்தி பேரிட்டால் நாரியனு, வளத்தாண்டா பைரவித்தாண்டா வளத்தாண்டா பைரவித்தாண்டா கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் தீநாடு, இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கீநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வழங்காமுடி வளப்பாற வல்லத்து பொங்கருப்பு, என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடா கருப்பையா லாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா எங்க மாளிகை பாறை கருப்பையா, ஐயா நீ வைக்கும் கால்களுக்கு சுவாமி கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சுவாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஐயா ஒட்டி வைக்கும், ஏய் ஒட்டி வைக்கும், ஏய் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சுவாமி கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஐயா ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். ஐயா ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஐயா பார்த்தா பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்த்தா பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஐயா கோண நல்ல கொண்ட போட்ட கோட்டை முத்து பல்லழக, கோண நல்ல கொண்ட போட்ட கோட்டை முத்து பல்லழக, கோண நல்ல கொண்ட போட்ட கோட்டை முத்து பல்லழக, கோண நல்ல கொண்ட போட்ட கோட்டை முத்து பல்லழக. கொடிய வேட்டையாடினல்லோ வாராரையா கருப்பசாமி, கொடிய வேட்டையாடினல்லோ வாராரையா கருப்ப. பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஓடிவா கருப்பா, பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. நாங்கள் இப்போ ஐயப்ப சாமி பாடல் பாடலான்ட்டு இருக்கோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து, கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவோம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார், காலமெல்லாம் நமக்கு அருட்காவலனாயிருப்பார். தேகபலம் தா பாதபலம் தா, தேகபலம் தா பாதபலம் தா, தேகபலம் தா என்றால் நல்ல தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தா என்றால் நல்ல பாதத்தை தந்திடுவார், நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை தொழுதிடுவார். சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆளில் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சரங்குத்தி ஆளில் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.